ரம்யாவுக்கும் அவளுடைய கணவனுக்கும் தினமும் சண்டை தான், வாக்குவாதம் தான். அவங்க வீட்டுல எப்பவுமே குளவி கொட்டுறது மாதிரி கடுமையான வார்த்தைகள் காட்டுத்தனமா அங்கேயும் இங்கேயும் பறக்கும். இது நாட்கள் செல்ல செல்ல அதிகமாகிக்கிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல ரம்யாவால தாங்க முடியல. அவ போதகர்கிட்ட போய் முழு கதையையும் சொன்னான். போதகர் கொஞ்ச நேரம் பலமா யோசிச்சாரு. அப்புறம் அவளை பார்த்து, உங்க பிரச்சனை ரொம்ப தீவிரமா இருக்குது, இதுக்கான மருந்து என்கிட்ட இருக்குது, நான் ரொம்ப பேருக்கு இந்த மருந்தை கொடுத்திருக்கிறேன், இது நல்ல பலனை கொடுத்திருக்குது, நான் கொடுக்கற மருந்தை கொண்டு போங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஆனா நான் சொல்ற வழிமுறைகளை நீங்க சரியா பின்பற்றணும். நீங்க இந்த மருந்தை சாப்பிட்றீங்கன்னு உங்க கணவருக்கு தெரியவே கூடாது, ரகசியமா வச்சுக்கிடணும். ஒவ்வொரு தடவையும் அவர் கோபப்பட்டு அனல் பறக்கும் வார்த்தைகளை வீசும்போது மெதுவா பக்கத்து ரூமுக்குள்ள போய் ரெண்டு தேக்கரண்டி இந்த மருந்தை உங்க வாயில ஊத்திக்கோங்க. ஆனா ஒரு துளி கூட விழுங்க கூடாது. அவர் அமைதியாகும் வரைக்கும் மருந்து உங்க வாயில அப்படியே இருக்கணும்னு சொன்னாரு. ரம்யா சந்தோஷத்தோட அந்த விலை மதிப்பெற்ற மருந்தோட வீட்டுக்கு போனா. அன்னைக்கு ராத்திரியே அவளுடைய கணவன் கோபமா பேசினான். போதகர் சொன்ன மாதிரியே அவ அந்த அதிசய மருந்த வாயில போட்டுக்கிட்டா. அவன் கத்த அவ அமைதியா அறைய சுத்தம் செஞ்சா. முடிவு அற்புதமா இருந்துச்சு. ஒவ்வொரு நாள் அவன் கோபப்படும் போதும் அந்த மருந்த சாப்பிட்டா. கணவனோட மூர்க்கமான பேச்சு குறைஞ்சது. ரம்யா மீண்டும் அந்த மருந்தை நிரப்புவதுக்காக போதகர்கிட்ட போனா. அவ ரெண்டாவது பாட்டில முடிக்கும்போது அவளுடைய கணவன் ஒரு புத்தம் புதிய மனிதனாகவே மாறிவிட்டதை கவனிச்சா. வீடு அமைதி பூங்காவா மாறிட்டது. மூணாவது பாட்டில் வாங்க போதகர்கிட்ட போனா. போதகர் ரம்யா கிட்ட, உங்க குடிதண்ணீர் குழாயிலிருந்து இதை நீங்களே நிரப்பிக்கிடலாம், இது வெறும் தண்ணீர் தான்னு சொன்னாரு. ஆமாங்க, இத்தனை நாளும் அவங்க வீட்ல நடந்த பிரச்சனைக்கு அவளுடைய வாய்தான் காரணமா இருந்திருக்குது. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும் அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம் இல்லையா?